அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நான் எல்லா இடத்துலையும் கேட்கறது, ஒரு 15 வயசுல 20 வயசுல இஸ்லாம்னா என்ன அப்படின்னு நீங்க யாராவது எங்களுக்கு சொல்லி தந்திருக்க கூடாதா? யாராவது ஏதாவது ஒரு வழியில சின்ன வயசுல இருந்து புக்ஸ் படிச்சோம், 2000 புக்ஸ் படிச்சோம், உலகத்துல இருக்க எல்லா தலைவர்களை பத்தியும் படிச்சோம், புக்ஸ் இருந்தது படிச்சோம், விளங்கணும், மேடைகள்ல பேசணும். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு மனிதர் இருந்தார்னு ஏன் யாருமே எங்களுக்கு சொல்லல? ஏன் எங்களுக்கு தெரியல? எல்லா ஒரு புக்கு கடையிலையும் எனக்கு அத்தனாயிரம் புக்கு கிடைச்சது, ஏன் ரசூலாவை பற்றி ஒரு புக்கு கூட எனக்கு கிடைக்கல? அப்ப கிடைக்காம இருக்கிறதுக்கு ஏதோ வேலை நடக்குது. என்ன, எல்லா நாட்டு அறிஞர்களோட புக்கும் கிடைக்கும் போது நபிகளாரை பற்றிய புக்கும் கிடைச்சிருக்கணும்ல, ஏன் கிடைக்கல? அவ்வளவு சாதாரணமாக கிடைக்காது. பல பிரச்சனை இருக்கு, பல சூழ்ச்சி இருக்கு. அதெல்லாம் தாண்டி இறைவன் நாடியவர்களுக்கு அப்படின்னு சொல்றதோட வேல்யூ எங்களோட லைஃப்ல நாங்க பார்த்தோம். 36 வயசாச்சு இஸ்லாம் பத்தி தெரிஞ்சுக்கவும், குர்ஆன் பத்தி விளங்கவும். அதுக்கெல்லாம் காரணம் முத முத நான் படிச்ச ஒரு புக்கு, என்னை கவர்ந்த பெருமானார் அப்படின்னு ஒரு புக்கு. ஒரு சின்ன பாக்கெட் சைஸ் புக்கு, 20 பக்கம் தான். கார்ல போகும்போது ஒரு முஸ்லீம் கூட்டத்துக்கு போறோம், அப்ப படிச்சுட்டு போவோம் அப்படின்னு கார்ல இருந்து எப்பயோ கொடுக்கப்பட்ட புக்ஸே போராட்டங்கள்ல தொடர்ந்து 40 ஊர்களில் பேசினதுனால ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு புக்கு நிறைய கொடுத்தாங்க. இப்ப அந்த புத்தகத்துல ஒண்ணு எடுத்து படிக்கும்போது 20 பக்கம் தான். ஆனா எவ்வளவு நேரம் அழுது அழுது படிச்சோன்னு இப்ப நினைச்சு பார்த்தாலும் கண்ணீர் தான் மிஞ்சுது. சின்ன வயசுல நான் பிறந்தப்ப என்னோட அம்மா வந்து தூக்கல, பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு தூக்கல, ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு நினைச்சவன் அப்படின்னு. அப்ப நான் இன்னமும் சொல்லுவேன் எங்க அம்மாட்ட, பிறந்தோடனே நீங்க என்ன வந்து தூக்காம புறக்கணிச்சீங்க தானே, உங்களுக்கு உங்க பையன் தானே முக்கியம், அது பிறந்தப்ப ஊர்லாம் லட்டு கொடுத்தீங்கல்ல, நான் பிறந்தப்ப என்னை தூக்காம நீங்க வந்து அழுதுட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு இப்பயும் நான் சொல்லுவேன். இந்த பிள்ளைகிட்ட தெரியாம இதை சொல்லிட்டேன், ஊர் ஊரா என் மானத்தை வாங்குது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். அது பிறகு எடுத்தாங்க, வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க, அது வேற. ஆனால் பெண் பிள்ளைனா ஒரு புறக்கணிப்பு, ஐயோ பொம்பளை பிள்ளையா போயிடுச்சே. ஆனா நான் படிச்ச அந்த சின்ன புக்ல பெண் பிள்ளை பிறந்தால் நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள்னு இருக்கு. எப்படி இருக்கும்? எங்க அம்மாக்கு இது தெரிஞ்சிருக்க கூடாதா? உலகத்துக்கே குட் நியூஸ் அப்படின்னு அவ சொல்லியிருப்பா, அழுதுகிட்டு இருந்திருக்க மாட்டாங்கல்ல, மனசளவுல நிம்மதியா இருந்திருப்பாங்கல்ல பொம்பளை பிள்ளை. சரி, அப்ப என்ன, ஏன் நமக்கு இது தெரியவே இல்லை? நாங்க வந்து இருந்த இடத்துல பீரியட்ஸ் மாதவிடாய் அப்படின்னா தீட்டுன்னு சொல்லி தனியா ஒரு இடம் கொடுத்துருவாங்க, யாரும் தொட மாட்டாங்க. பாத்ரூம்ல கொண்டு வந்து அம்மா ட்ரெஸ் போடுவாங்க, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரணும், எந்த பொருளையும் தொடக்கூடாது வீட்டுக்குள்ள. ஒரு 5 நாள் கழிச்சு தான் இயல்பா வீட்டுக்குள்ள விடுவாங்க. அது வரைக்கும் சுத்தி சுத்தி போயிட்டு வரணும், வீட்டை சுத்தி சுத்தி. என்ன நடக்குது, என்ன ஏன் இப்படி பண்றீங்க, இத்தனை நாள் நான் நல்லா தானே இருந்தேன், இப்ப மட்டும் ஏன் ஒவ்வொரு மாசமும் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் தீட்டு, அதெல்லாம் சாமிக்கு ஆகாது அப்படின்னாங்க. பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நான் வீட்டுல சொல்றதே இல்லை. எங்க அம்மா திடீர்னு ஒரு நாள் கேட்டாங்க, என்ன இப்பெல்லாம் நீ பீரியட் சொல்லவே மாட்டேங்கிற எதுவுமே அப்படின்னு. சொன்னாதான் நீங்க இல்லாத கூத்து பண்றீங்கல்ல, நீங்களே கண்டுபிடிங்க, நீங்க அறிவாளி தானே, நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்ட்டு எப்படியெல்லாம் சொல்லாம சமாளிக்கிறது அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணோம். அதுக்கெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டோம், போராடினோம். அப்புறம் பல கிராமங்களுக்கு போய் பார்க்கும்போது பெண்களை வந்து பீரியட்ஸ்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க, திண்ணையில தான் உட்காந்துருக்கணும் 5 நாள் கிராமங்கள்ல. அது அந்த ஏரியால ஏதாவது திருவிழா ஏதாவது வந்துச்சுன்னா அந்த ஊருக்கு வெளியே மரத்தடி ஒன்று இருக்கும், பெரிய மரம், அந்த மரத்தடியில தான் நைட்டு இருக்கணும், அங்கதான் தூங்கணும், தனியா கிடக்கணும். 5 நாள் கழிச்சு தான் வீட்டுக்கே வர முடியும். என்னது இது, ஒண்ணுமே புரியலையே, இவ்வளவு மோசமான நிலைமையா அப்படிங்கறதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணோம். அந்த டாக்குமெண்ட் பண்றது கூட நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய காரணம், சாமி குத்தமாயிரும் அப்படிங்கிறதா அவங்க சொல்லக்கூடிய காரணம். அப்படி சொல்லி தான் மிரட்டி வச்சிருக்காங்க. நாங்க அந்த ஊர்ல ஒரு சயின்ஸ் டீச்சரை போய் பார்த்தோம். டீச்சர் என்ன டீச்சர் இப்படி இருக்கு, என்ன நிலைமைனா, அந்த ஊர் தானே அந்த டீச்சரும், எனக்கும் இந்த நிலைமை தான்மா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க டீச்சருங்கிறதுனால தனியா ஒரு ரூம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே தனியா ஒரு ரூம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வசதி இருக்க ஒரு ரூம் கட்டிக்கிட்டாங்க. மத்தவங்க பாம்பு கடிச்சு வெளியே மரத்தடியில இருந்து செத்து போன பெண்கள் எத்தனை பேர். அப்போ இதுக்கு எதிராக நம்ம பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தோம். ஐநா சபையில பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தப்ப நான் வந்து செலக்ட் பண்ண பேப்பர் மெட்டீரியல் 1 மினிட்ல பிரசன்ட் பண்ணணும், 2 மினிட்ல வந்து பிரசன்ட் பண்ணணும். அந்த 2 நிமிடங்கள்ல பிரசன்ட் பண்றதுக்கு நான் எடுத்த தீம் வந்து பீரியட்ஸ்னா பெண்களை வெளியே அனுப்பக்கூடாது, அப்படி யாராவது வெளியே அனுப்புனாங்கன்னா அவங்களுக்கு சிறை தண்டனை வேணும். இதுதான் என்னோட ரிசர்ச் பேப்பர், இதுதான் என்னோட கோரிக்கையை நான் ஐநா சபையில கொண்டு போய் வலியுறுத்தணும்னு தயார் பண்ண விஷயம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையா அப்ப இருந்துச்சு. அது வந்து இப்பயும் அப்படிதான் இருக்கு நிறைய இடத்துல. அப்ப நாங்க அதை ரிசர்ச் மெட்டீரியலா எடுத்தோம். ஆனா நான் படிச்ச அந்த சின்ன புக்ல என்னை கவர்ந்த பெருமானார் சுபஹானல்லாஹ், என்னைக்கு பார்க்க போறோம்னு தெரியல, அதை நோக்கி தான் ஆசைப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இறைவன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான் சுபஹானல்லாஹ். அப்ப அந்த புக்ல வந்து என்ன ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னா, மாதவிடாய் என்பது தீட்டல்ல, இங்க பெண்களை ஒதுக்கக்கூடாது, அவங்க எப்பயும் போல இயல்பா இருப்பாங்க. இஸ்லாத்துல வந்து பீரியட்ஸ் தீட்டு, இங்க போகாத அதை தொடாதங்கிற கான்செப்ட் எல்லாம் கிடையாது. அப்ப எனக்கு இதை படிக்கும் போது என்னடா இது, இது விளங்கி இருந்தா எவ்வளவு நாளா நம்ம நிம்மதியா இருந்திருப்போம். அடுத்து படிக்கிறோம் வரதட்சணை. ஒவ்வொரு இடத்துலயும் வரதட்சணை பிரச்சனை. ஒரு பொண்ணு கல்யாணம்னா இத்தனை பவுன் நகை போடணும், கௌரவம் இல்லைன்னா பிள்ளைய மதிக்க மாட்டாங்க, சீர்சனத்தை செய்யறது, மாதிரியான எல்லா விஷயங்களையும் பாக்குறோம். நான் படிச்ச புக்ல வந்து போட்டிருக்கு, மஹர் என்ற சட்டத்தை ரசூல்லா கொண்டு வராங்க. திருமணம் அப்படின்னா ஆண் தான் கொடுத்து கட்டணுமே தவிர ஒரு பெண் எதையும் போட தேவையில்லை, நகை போட தேவையில்லை, சீர்சனத்தை செய்ய தேவையில்லை, பெண் கிட்ட இருந்து எதையும் கேட்கக்கூடாது. பெண் என்ன கேட்கிறாங்களோ அதை ஆண் கொடுத்து திருமணம் செய்யணும். இதான் மஹர் என்ற ஒரு சட்டத்தை ரசூல்லா கொண்டு வராங்க. புரட்சி, அத்தனை புரட்சி. சொத்துரிமையா, கல்வி உரிமையா, அவங்களுக்கான வாழ்வுரிமையா, எல்லாத்துக்குமான புரட்சி இஸ்லாம் தான் செஞ்சுச்சு. 1400 வருஷத்துக்கு முன்னாடியே உண்மையான பெண் விடுதலை இஸ்லாம் தான். அப்ப நான் படிச்ச புக்ல இருந்த ஒரு விஷயம் நிறைய நான் அழ வச்சுச்சு. கண்ணியமிக்க கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், நீச புத்தி கொண்டவன் எவனோ அவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். நல்லவனா இருந்தா ஒய்ஃபை நல்லா வச்சுக்குவான், கெட்டவனா இருந்தா கேவலமா தான் நடத்துவான். இதை படிச்சுட்டு ரொம்ப அழுதோம். இந்த விவரம் ஆண்களுக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே சொல்லி தந்துட்டா எத்தனையோ பெண்கள் நிம்மதியா வாழ்ந்து நிம்மதியா மரணிப்பாங்கல்ல. அந்த புக்கை படிச்சதுக்கு பிறகு என்னோட எல்லா கொஸ்டின்ஸ்க்குமான தீர்வு அதுல இருந்துச்சு. அதுதான் இஸ்லாத்துக்குள்ள நுழைவதற்கான ஒரு கேட்வேயா இருந்துச்சு. புத்தகம் படிச்சதுனால தப்பிச்சோம் நாங்க. ஒருவேளை அந்த புத்தகம் படிக்கிற பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த புக்கை எடுத்திருக்க மாட்டேன், அதை படிச்சிருக்க மாட்டேன், கொடுத்துருப்பாங்க, அதை வாங்கி வச்சுட்டு போயிருந்திருப்போம். தொடர்ந்து புத்தகம் படித்தல் அப்படிங்கிற வழக்கத்தை நீங்க எல்லாரும் வச்சுக்கோங்க. இறைவன் அதன் வழியாக உங்களுக்கு எப்ப வேணாலும் வெளிச்சத்தை தருவான். நீங்க உங்க பாட புத்தகம், உங்க மெட்டீரியல்ஸ், அதை மட்டும் நான் சொல்லல, நிறைய ரிசர்ச் புக்ஸ் இருக்கு, நிறைய நல்ல புத்தகங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்க வாசலுக்கு வெளியே நின்று தொடர்ந்து படிக்கக்கூடிய வழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் வழியாக உலகத்தை பாருங்க, என்ன நடக்குது அப்படின்னு.
நிறைய நாங்க தெரிஞ்சுக்கிட்டது புக்ஸ் வழியா தான். என்னோட தாய் எனக்கு சொல்லித் தரல, என்னோட தந்தை எனக்கு சொல்லித் தரல, சமூகம் சொல்லித் தரல, என்னோட டீச்சர்ஸ் எனக்கு சொல்லித் தரல, என்னோட புக்ஸ் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்துச்சு. உலகம்னா என்ன, மனிதர்கள் என்பவர்கள் யார், தியாகம் என்பது எப்படிப்பட்டது. அது இஸ்லாத்துக்கு வந்த பிறகு மற்ற ஜெனரல் புக்ஸ் எல்லாம் படிக்கவே பிடிக்க மாட்டேங்குது. கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சிக்கு போயிருக்கோம், அதிலே உருண்டு பிறண்டு அப்படிதான் அந்த 2000 புக்ஸ் எல்லாம் வாழ்ந்துச்சு என் கூட. நாங்களும் அந்த புத்தகங்களோட இருந்தோம். இன்னைக்கு 250 ஸ்டால் போட்டிருக்காங்க. எந்த ஸ்டால்லையும் போய் பராக் பார்க்கும்போது மனசு ஒட்ட மாட்டேங்குது. அந்த எழுத்தாளர்களுடைய படங்கள்லாம் தொங்க விட்டுருக்காங்க. பார்த்தா என்ன சொல்றது, வயிறுலாம் பத்தி எரியுதுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அது மாதிரி இவங்கெல்லாம் எழுத்தாளரா, ஏன்னா எல்லாரும் பத்தியும் நமக்கு தெரியும், இவங்க படம்லாம் இங்க தொங்குதா, நாட்டோட தலையெழுத்து என்ன செய்யறது, கடந்து போவோம் அப்படின்ட்டு எதுலையுமே ஒட்டலை. நேரா இஸ்லாமிய புத்தகங்கள் இருக்கிற இடங்களுக்கு போய் அங்க சில புத்தகங்கள் வாங்கி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் புத்தகங்கள் வாங்கி கொடுத்துட்டு ஒரு 26 ரூபாய்க்கு புத்தகங்கள் வாங்கணும். 26 ரூபா இருந்தா நகை வாங்கலாம். நம்மகிட்ட 26 ரூபா இருந்தா நமக்கு புத்தகம் வாங்கலாம் தான் இப்பவும் தோணுது இல்ல? இறைவன் பாதுகாத்தான். நான் என்னோட சொத்து அது மட்டும்தான். இஸ்லாத்துக்குள்ள வரும்போது கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புக்ஸ் நாங்க படிச்சோம். இதுல வந்து பெண் விடுதலை, ரசூல்லா என்ன சொல்றாங்க, இஸ்லாம் என்ன பெண் விடுதலை தந்திருக்கு அப்படிங்கறத நிறைய ரிசர்ச் பண்ணி படிக்கும் போது நான் ஒரு ஹதீதை கிராஸ் பண்றேன். கிராஸ் பண்ணிட்டு ஃபாத்திமா நாயகம் அவங்கள பத்தி நான் படிக்கிறேன். பிறகு என்னோட தோடு, செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டு எல்லாத்தையும் ஒன்னா காதுல கழுத்துல என்ன போட்டிருந்தோம் எல்லாத்தையும் கலத்தி டேபிள்ல வச்சுட்டு படிக்க படிக்க கலத்தினேன். நானும் அது மாதிரி அந்த இடத்துக்கு போகணும், எனக்கும் இந்த நகை மேல பற்றெல்லாம் வேண்டாம், ஏழை பிள்ளைகளின் படிப்புக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த தங்க நகைகளை எல்லாம் ஏழை பிள்ளைகளின் படிப்புக்கு, மிச்சம் என்கிட்ட கொஞ்சம் ஜுவல்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு இந்த இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நகை ஆசை இல்லை, பணம் ஆசை இல்லை, பொருள் ஆசை இல்லை, இது வேணும் அது வேணுங்கிற பெரிய கமிட்மெண்ட் இல்லை. என்னோட சேலைகள், பட்டு சேலைகள் இதெல்லாம் ஏழை பிள்ளைகளுக்கு தந்தாச்சு, எதுவுமே தேவைப்படலை அப்படிங்கிற உள்ளத்தை கழுவக்கூடிய ஒரு விஷயத்தை இறைவன் அந்த மேஜிக் அண்ட் மிராக்கில அந்த புக்ஸ் வழி தான் எனக்கு தந்தான். நம்மளா இன்னைக்கு டிசைன் டிசைனா ட்ரெஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறோம். உங்களுக்கு எல்லாம் ஆரி ஒர்க் எல்லாம் சொல்லி தர்றாங்க. ஆரி ஒர்க்னா என்ன? ஒரு ட்ரெஸ் மேல நிறைய ஸ்டோன் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி, அது மாதிரி ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு உடையை தயாரிக்கிறது தானே. 400 ரூபா, 500 ரூபா, 4 லட்சம் வரைக்கும் இருக்கு அந்த ட்ரெஸ். ஒரு பிளவுஸ் வந்து அலங்காரம் பண்ணி ஆரி ஒர்க் பண்ணி தர்றதுக்கு 4 லட்சம் வரைக்கும் இருக்கு. பெரிய பெரிய விலை உயர்ந்த கற்களை எல்லாம் வச்சு தைக்கிறாங்க பணக்காரங்க. அதெல்லாம் துவைக்கவே முடியாது, அதெல்லாம் துவைக்கணும்னு நினைக்கவும் முடியாது. பலஸ்தீன்ல ஒரே நாள்ல 14,000 பிள்ளைகள் செத்து போனாங்க பசியில. ஐநா அறிவிச்சது, பசியில் சாக போறாங்க, இந்த நிலைமை தொடர்ந்தா அடுத்த வாரம் 14,000 பிள்ளைங்க செத்து போவாங்கன்னு ஏற்கனவே சொன்னாங்க. யாராலையும் போய் அவங்களுக்கு உணவு கொடுக்க முடியல, அவங்கள பாதுகாக்க முடியல. ஒரே நாள்ல பலஸ்தீன்ல நம்மை போல வயசு பிள்ளைகள், குழந்தைங்க 14,000 பேர் செத்து போனார்கள் பசியில. உலகமே சோறு கொடுக்க தயாரா இருக்கு, அந்த சோறை உள்ள அவங்களுக்கு அனுமதிக்கிறதுக்கு அங்க இருக்க ஆட்கள் தயாரா இல்ல. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் நிச்சயமா வருவாங்கன்னு நம்புறோம், இதுக்கெல்லாம் கூலி உண்டுன்னு நம்புறோம். இந்த உலகத்திலிருந்து விடைபெற்ற அத்தனை பேரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு அங்கிருந்து போயிருப்பாங்கன்றது நம்மளோட நம்பிக்கை. வல்ல ரஹ்மான் அத்தனை பேருக்கும் மேலான சுவனத்தை தந்திருப்பான். நிறைய துவா செய்வோம் உங்களுக்காக, எல்லாருக்காகவும். பலஸ்தீன் பிள்ளைகளுடைய இந்த நிலைமையையும் உள்ளூர்லயே எத்தனையோ பேர் சாப்பாட்டு வழி இல்லாம செத்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கும்போது எனக்கு இந்த ஆரி ஒர்க்ல எல்லாம் மனசு ஒட்டல. ஏன்னா போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இருந்தா பத்தலையா?
எனக்கு ஒட்டல. முதுகுலதான் எல்லா அறிவு இருக்கும். இன்னைக்கு காலையில பார்த்துட்டு வர்றோம், காலேஜ்ல போய் பார்த்தா அங்க வேலை செய்யற டீச்சர்ஸ் லெக்சரர்ஸ் முதுகுலதான் எல்லா ஒர்க்குமே, சேலை போட்டு முதுகுல அத்தனை ஒர்க்கையும் பண்ணி வச்சிருக்காங்க. நல்ல லோ நெக்கு, கீழே ஃபுல்லா டிசைன், என்னென்ன ஒட்ட முடியுமோ எல்லாத்தையும் முதுகுல ஒட்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நான் ஒரு 1 கோடி ரூபாய் தரேன்னு வச்சுக்கோங்க. இப்ப போறதுக்கு முன்னாடி இறைவன் தந்தால் எல்லாருக்கும் ஆளுக்கு 1 கோடி வச்சுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் முடிங்க. ஆனா ஒரு கண்டிஷன், உங்களோட முதுகை நீங்க திரும்பி பார்க்கணும். முடியுமா? அவங்க முதுகு யாரால திரும்பி பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. என்னுடைய முதுகை என் கண்களால் என்னால் திரும்பி பார்க்க முடியாதுங்கிறது சத்தியமான உண்மைனா, யார் பார்த்து நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்காக முதுகுல இவ்வளவு ஒர்க்கு யார் பார்த்து சொல்லணும்? யாரா சொல்லணுமா? உன் முதுகு ரொம்ப அழகா இருக்கு, இவ்வளவு டிசைன் அதுல வச்சிருக்கேன், அடாடாடாடாடா அப்படி யாரா சொல்லணுமா நமக்கு? என்ன அவசியப்படுது? இஸ்லாத்துக்கு முன்னாடி எங்களோட வலிமையான கேள்வி இதுதான். இப்ப இன்னும் கூடுதலாக சொல்ல முடியுது, அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படியே அலங்காரமா போட்டாலும் எங்க மட்டும்தான் போட முடியும்? நமக்கு வீட்டுக்குள்ள போடலாம், தாய் தகப்பனுக்கு, கணவன்கள் கண்ணுக்கு முன்னாடி. அப்ப நமக்கு மகரமான அப்படிங்கிற இடத்துக்கள்ல போட்டுக்கலாம், அப்படிதானே? ஃபர்தாக்கள்ல பூரா கிடக்க இன்னைக்கு ஜிமிக்கி ஜமிக்கி கண்ணாடி வளையல் ஸ்டோன் எல்லாத்தையும் ஃபர்தாக்கள்ல பூரா ஒட்டி, உங்க ஃபர்தாவை செக் பண்ணுங்க, ஏதாவது ஸ்டோன் இருக்கா, ஜிமிக்கி ஜமிக்கி டிசைனு இல்லையா? யாருக்குமே இல்லையா? பரவாயில்ல, எவ்வளவு நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்களே, தேடி கண்டுபிடிச்சு வாங்கியிருக்கீங்க போல பிளைன் ஃபர்தாக்கள். என் கண்ணுக்கு சில தெரியுது, மாத்திருவோம் இன்னையில இருந்து இன்ஷா அல்லாஹ் மாத்துவோம். என்னமா வெளியில போய் பார்த்தோம்னா டிசைனர் ஃபர்தாக்கள் இல்லாமல் யாரும் ஃபர்தாக்களே போடல. ஒரு சதவீதம் வேணா இருக்கலாம், 1000 பேர்ல 10 பேர் வேணா பிளைன் ஃபர்தா போடலாம், அந்த மாதிரி இருக்கு நிலைமை. ஏதோ ஒரு டிசைனை வச்சிடறான், ஏதோ ஒரு ஸ்டோன் ஜிமிக்கி ஜமிக்கி உடஞ்சு கண்ணாடி வலையில பூரா ஒட்டி தள்ளி எதையாவது ஒரு ஆர்ட்டை வந்து பண்ணி விட்டுறான் ஃபர்தாவுல. வெளியில நம்ம எதுக்கு ஃபர்தா போடுறோம் நீங்க சொல்லுங்க? மற்றவங்க எல்லாம் மற்ற சமூகம்லாம் எதுவும் போடுறது இல்லையே, ட்ரெஸ் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட வெளியே போறாங்க. நம்ம மட்டும் ட்ரெஸ்ன்னு ஒண்ணு போட்டு, அதுக்கு மேல ஃபர்தான்னு ஒண்ணு போட்டு, அதுக்கு மேல ஹிஜாப்னு ஒண்ணு போட்டு, எத்தனை பஞ்சாயத்து எதுக்கு போடுறோம் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. என்னம்மா அழகை மறைக்க போறீங்களா? அழகை மறைக்கிறதுக்காக, அந்நிய ஆண்கள் கண்ணுக்கு நம்ம அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக, அப்படிதானே? போடுற ஃபர்தா லூசா இருக்கணுமா டைட்டா இருக்கணுமா? லூசா இருக்கணும். அப்ப வாங்கி நிறைய பேர் ஸ்டிச் பண்ணி டைட்டா போடுறாங்களே, எப்படி? எல்லாம் சகலமும் தெரியுற மாதிரி கரெக்டா இறுக்கமா ஸ்டிச் பண்றாங்க. ஏன்னா அப்ப ஃபர்தாவை டைட்டா போடக்கூடாது, அப்படிதானே? ஆமா, அவங்க அவங்களோட சைஸுக்கு இறுக்கமா இறுக்கி பிடிச்சு ஃபர்தாவை தைக்க கூடாது. அப்படி தச்சு போட்டா அதுக்கு பேர் ஃபர்தா கிடையாது, நான் ஃபர்தா. நீங்க ஃபர்தா போடலன்னு அர்த்தம். அதுக்கே எவ்வளவு கஷ்டப்படணும் இல்ல? அழகா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போடுற ஃபர்தால இவ்வளவு ஸ்டோன் ஒர்க் வச்சு அலங்காரம் பண்ணி போட்டா என்ன அர்த்தம்? அதுலயும் ஜிகு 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 ஜிகுன்னு ஸ்டோன்ஸ், வெளியில போனா பளபள பளன்னு தெரியுது, டால் அடிக்குதும்பா. நான் வெளியில் போகும்போது அழகா தெரியக்கூடாது யார் கண்ணுக்குங்கிறதுக்காக போடுற ஃபர்தா அழகா இருக்கே, போட்டு உள்ள போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட ஃபர்தா அழகா இருக்கு, நோக்கம் உடைஞ்சு போச்சா? அப்புறம் ஹிஜாப்ல வந்து எல்லா ஜிமிக்கி ஜமிக்கும் அதுல கொண்டு போய் தான் ஒட்டுறது.
இன்னைக்கு அந்த ஹிஜாபை போடுறதுங்கிறது நீங்களா மக்னாங்கிற ஒரு மெட்டீரியல் போட்டிருக்கீங்க, பெருசா இருக்கு, யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க, அதனால இப்படி பேணுதலா இருக்கு. வெளியில போய் ஷால்லாம் போடுங்கன்னு சொன்னா பிள்ளைகள் எல்லாம் செல்போன்ல பிரமாதமா பாக்குறாங்க. அந்த ஷால் போடுறது எப்படின்னு ஒருத்தி ட்ரைனிங் கொடுக்குறா, அப்படியே ஃப்ரில் வச்சு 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 இந்த பக்கம் ஏத்திடுறா, இந்த பக்கம் ஃப்ரில் வச்சு ஏத்திடுறா. அப்புறம் முன்னாடி ஒரு 8 அடுக்கு படிக்கட்டு, 1 2 3 ஏறி மலையில இருந்து குதிச்சு செத்துற வேண்டியதான். இங்க ஃபுல்லா படிக்கட்டு வச்சிடறா, அவ்வளவுதான். ஃபுல்லா வந்து எதையும் மறைக்காது. இங்கிட்ட ஒரு 8 அடுக்கு இருக்கும், இங்க கொஞ்சம் ஏத்திடுவா, இங்க கொஞ்சம் ஏத்திடுவா, அவ்வளவுதான். தலைக்கு மட்டும் சுத்தி இருப்பா. இதுக்கு பேர் என்ன? எதையெல்லாம் மறைக்கணும், இனி எது அதையும் சேர்த்து சொல்லி தரணும். அப்ப நோக்கம் அடிபட்டு போச்சு. எதுக்காக போட சொன்னாங்களோ அந்த நோக்கம் அடிபட்டு அவ சும்மா ட்ரெஸ்ஸோட பரதேசி கோலமா தலைவிரி கோலமா போனா கூட சுமாரா தான் இருப்பா. இப்ப அந்த ஃபர்தான ஒரு டிசைன் டிசைனா போட்டு இந்த ஃப்ரில் வச்சு எல்லாம் போட்டு தலையில வந்து வீடு கட்டியிருப்பா. அப்படி தலையில ஒரு வீடு கட்டி விட்டுருப்பா. செங்கல் வச்சு செப்ப பூசலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் பாக்கி. மற்றபடி தலையில ஒரு வீடு கட்டி அது எப்படித்தான் அவ்வளவு கூர்மையா கூறு, அது பேர் கூர் வைக்கிறதான். நேற்று தான் ஒரு கூட்டத்துல பிள்ளைகள் பேசுறாங்க, அம்மா கூர் வச்சு போட்டோக்கு நிக்கணும், கூர் வச்சு வந்து நில்லுமா, என்ன கூர் வைக்கணும், 5 ரூபா கத்திரிக்கான்னு கூறு வச்சு விற்கிற மாதிரி தலையில கூறு வைக்கிறாங்களாம். கூறு நல்ல கூறு வச்சு நல்லா கழுத்தோட சுத்தி இங்கிட்ட ஒரு வால் தொங்குது, இங்கிட்ட ஒரு வால் தொங்குது, அவ்வளவுதான், that's all. குரங்குக்கு பின்னாடி ஒரு வால் தான் இருக்கு, இங்க முன்னாடி 2 வாழை வச்சுக்கிட்டு 2 வாழை தொங்க விட்டுட்டு இப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டு ஓகே எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு. காத்துல எல்லாம் பறக்குது. என்ன செய்ய சொல்றீங்க? இதை வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்கள் வர்றாங்க யூடியூப்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா அப்படின்னு வந்து பேசுறாங்க. ரொம்ப நல்ல பிள்ளையா வர்றா. அடாடாடாடா, இந்த பிள்ளை என்னமா ஹதீஸ் சொல்லுது. அது டபுள் ஆக்ட்ல நடிக்கிறது. ஒரு மாதிரி அவளும் நடிச்சுக்குவா, அதே மாதிரி இவளும் நடிச்சுக்குவா. ஒருத்தரே ரெண்டாவது மாதிரி நடிக்கிறது. நடிச்சு வரும்போது ரொம்ப பேணுதலா வந்து அழகா பேசுறாங்க வரும்போது. அப்புறம் ஒரு 2 மாசம் ஆன உடனே கழுத்துக்கு சுத்திட்டு வர்றது, அப்புறம் 2 வாழை தொங்க விட்டு வர்றது, அப்புறம் லைட்டா லிப்ஸ்டிக் போடுறது, அப்புறம் 2 மாசம் கழிச்சு லைட்டா மேக்கப் பண்ணிட்டு வர்றது, அப்புறம் ஃபுல்லா டிசைனர் ஃபர்தாவை போட்டு வர்றது, அதுக்கப்புறம் பார்த்தா டிசைனர் ஃபர்தாவை போட்டு இந்த டிசைனர் ஃபர்தாக்கு இவ்வளவு டிஸ்கவுண்ட், அந்த டிசைனர் ஃபர்தாக்கு அவ்வளவு டிஸ்கவுண்ட், இந்த பார்ட்டி வியர் ஃபர்தாவை வாங்கினா இவ்வளவு டிஸ்கவுண்ட்னு நரகத்துக்கு டிஸ்கவுண்ட்டுக்கு புக் பண்றாங்க. ஆனா உள்ள நுழைஞ்சது என்ன சொல்லி நுழைஞ்சாங்க? ஹதீதுகளை பேசிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எது ஹலால் எது ஹராம் அப்படின்னா அப்படியெல்லாம் பேசிட்டு வர்றாங்க. கடைசியில இன்னைக்கு ப்ரமோஷன் வீடியோன்னு போட்டுக்கிட்டு காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நினைப்புல இந்த பார்ட்டி வியர் ஃபர்தாவை வித்து தான் நீங்க காசு சம்பாதிக்கணும்னா அந்த காசு நாசமாக போகட்டும், அப்படித்தானே? இஸ்லாத்துல முதல் பார்ட்டி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுல பார்ட்டிக்குன்னு போடுறதுக்கு ஒரு ஃபர்தாவா, அந்த ஃபர்தாலாம் ரொம்ப அலங்காரமா இருக்கணுமா, அது காஸ்ட்லியா 4000 3000 பார்ட்டி வியர் ஃபர்தாவா? எப்படிங்க நான் வெளியே போகும்போது அழகாவே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இறைவன் ஒரு சட்டத்தை இறக்கி கொடுத்தான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு. அத அலங்காரமாவே முழுசா இருக்கிறதுக்கு வந்து இவ்வளவு பேர் கூவி கூவி விக்கிறாங்கன்னா இது என்ன நடக்குதுன்னு ஒண்ணு விளங்கலையே.